அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரலட்சுமி விரதம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் ஆகிய தமிழ் மாதம் ஆகிய ஆடி அல்லது ஆவணி மாதங்களில் வருகின்ற பௌர்ணமி திதி, அதற்கு முதல் வெள்ளிக்கிழமையில தான் நம்ம வரலட்சுமி விரதமானது கொண்டாடப்படுகிறோம். அப்படி பார்க்கனா இந்த வருஷம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் நம்ம வரலட்சுமி விரதமானது நாம் கொண்டாடப்படுகிறோம். அஷ்டலட்சுமிகள் எட்டு பேர், வரலட்சுமியோடு சேர்த்து ஒம்பது பேர். இதுதான் நம்ம வரலட்சுமி விரதம் கொண்டாடுறதுனால இந்த எட்டு லட்சுமியுடைய ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதனால தான் இந்த வரலட்சுமி விரதத்தை நம்ம வழிபாடு செய்யறதுனால நம்மளுடைய வீட்டில் பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழலாம் அப்படின்றது ஒரு ஐதீகம், நம்பிக்கையும் கூட. இந்த வழிபாடு யாரெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இந்த வழிபாடு நான் செய்யணும், நீ செய்யணும் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே செய்யலாம். எந்த பயமும் இல்லாமல் செய்யலாம். யாருடைய பர்மிஷனும் கேட்க தேவையில்லை. நாம் விருப்பப்பட்டால் மட்டுமே இந்த வழிபாடை நம்ம செய்யலாம். ஆனால் ஒரு வருஷம் செஞ்சிட்டோம்னா தொடர்ந்து இதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். என்னாவது வழிபாடு செய்ய முடியாத சுச்சுவேஷனில் மட்டும்தான் இந்த வழிபாடை நம்ம மறக்கணும். ஸோ கண்டினியூஸாக இந்த வழிபாடை நம்ம செஞ்சுக்கிட்டு வரணும். இப்படி செய்யறதுனால நம்ம வீட்டில் சுபிட்சம் ஏற்படும் அப்படின்றது ஒரு சத்தியமான உண்மை. இந்த வழிபாடு செய்யறதுக்கு தேவையான பொருட்களை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். மஞ்சள், குங்குமம், சந்தனம், வாழை இலை, நுனி வாழை இலை, பச்சரிசி, கலசம், மங்கள பொருட்கள், நெய்வே பழ வகைகள், என்னென்னலாம் நெய்வேத்தியம் செய்யணும் அப்படின்றதெல்லாமே நம்ம ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கணும். நம்ம லட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமை, அதுக்கு முதல் நாளைக்கு வியாழக்கிழமை அன்றைக்கி நம்ம பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு எந்த இடத்துல நம்ம பூஜை செய்ய போகிறோமோ அந்த இடத்துல நம்ம வந்து நல்லா மண்டபம் மாரி வச்சு நல்லா கோலம்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வழிபாடை மூன்று வழிகளில் செய்யலாம். ஒன்று படம் வச்சு செய்யலாம், அப்படி இல்லைன்னா கலசம் வச்சு செய்யலாம், அப்படி இல்லைன்னா விக்கிரகங்கள் இருந்தால் கூட, லட்சுமி விக்கிரகங்கள் இருந்தால் கூட இந்த வழிபாடை நீங்கள் செய்யலாம். முதல்ல கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா மூன்று விதமான உலோகங்களில் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். ஒன்று செம்பாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா பித்தளையாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா வெள்ளியாக இருக்கணும், மண்பானையாக கூட இருக்கலாம். ஆனால் சில்வர் மட்டுமே நீங்கள் இது யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா சில்வர் வந்து சனி பகவான்றதுனால நம்ம சில்வர் யூஸ் பண்ணுறதை நாம் தவிர்த்துடணும். அதே மாதிரி நீங்கள் சொம்பு வைக்கிறீங்க அப்படின்னா அதில் அரிசியோ அல்லது தண்ணீரோ கூட நீங்கள் விட்டு கூட நீங்கள் கலசத்தை ரெடி பண்ணலாம். கலசம் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல வந்து நீங்கள் சொம்பில் வந்து நூல் சுற்றிக்கணும். நூல் சுற்றிக்கிறதுனா நூல் சுற்ற தெரியல அப்படின்னாலும் ஒரு இழை நூலாவது நீங்கள் அந்த கலசத்தில் நீங்கள் சுற்றணும். ஏன்னா அந்த கலசத்தினுடைய உயிர் தான் வந்து நம்மளுடைய அம்பாளுக்கு. அதனால தான் சொல்ல அந்த நரம்புன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ஒரு ஒரு இழை நூலாவது நீங்கள் சுற்றணும். சுற்றிட்டு அதுக்கு மேலே நீங்கள் பாவாடையோ புடவையோ எது வேணாலுமே நீங்கள் கட்டலாம். அப்படி கட்ட தெரிலனாலும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு மேலே நீங்கள் தேங்காய் வச்சு அதுக்கு மேலே ஒரு ப்ளவுஸ் பீட்டு கூட நீங்கள் வஸ்திரம் சாத்தணும் இல்லையா, அதனால் அதை கூடமே நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதேமாரி தான் படமும் அதேமாரி தான். நீங்கள் வந்து ஒரு இந்த கலசத்தெல்லாம் ரெடி பண்ணி வியாழக்கிழமை அன்றைக்கி சாயந்தரம் நீங்கள் பூஜை ரூமில் இதெல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த கலசத்தில் என்ன பொருள் போடணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அரிசி போடுறீங்க அப்படின்னா ரெண்டு பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், மாசிக்காய், காதல கருவமணி, வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம், ஒரு முழு நாணயம், வெள்ளி காயினு, தங்கம், இதெல்லாம் உங்களால் இருந்ததுனாக்கா எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ மங்கள பொருளையுமே அதில் போட்டு ஒரு மஞ்சள் தடந்த மஞ்சள் தடவி தேங்காய் அதில் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவிலை மாவிலை வந்து நம்ம அஞ்சு இதழ்கள் இருக்கணும், அப்படி இல்லைன்னா ஏழு, அப்படி இல்லைன்னா ஒம்பது, அந்த மாதிரி கொத்தாக தான் நம்ம வைக்கணும். தனித்தனியான இலைகளை நம்ம வைக்கக்கூடாது. வச்சு நம்ம மாவிலை வச்சு அதுக்கு மேலே தேங்காய் வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் புஷ்பத்தலை போட்டு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். அதே போல் அம்பாளுக்கு வந்து வெறுமனே இருக்கக்கூடாது, தங்க நகை போட்டு அலங்காரம் பண்ண அப்படி எதுவுமே இல்லைனா கூட தாலி சரடில் மஞ்சள் கிழங்கு கட்டி நீங்கள் கலசத்துக்கு நீங்கள் செய்யணும். படம் வச்சுருந்தாலும் இப்படி தான் சந்தன குங்குமம்லாம் வச்சு அம்பாளுக்கு ஒரு தாலி சரடு மாதிரி கட்டி பூ பூ மாலையெல்லாம் போட்டு நீங்கள் அலங்காரம் பண்ணணும். ஸோ எந்த இது வழிபாடாக இருந்தாலுமே இது கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். உங்களால் எவ்வளோ விளக்குகள் ஏற்ற முடியுமோ அவ்வளோ விளக்குகள் ஏற்றலாம். மங்களப்பொருள் இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கலசத்தை வாசல்லேருந்து அழைச்சிட்டு வரலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் வாசல் என்ன பண்ணணும், எப்பயும் போல் நம்ம நல்லா கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லா வாசனை திரவியங்கள்லாம் பூ புஷ்பங்கள்லாம் போட்டு மெயினாக வந்து அன்றைக்கி காவி போடணும். எப்பயுமே காவி எந்த ஒரு பூஜை செஞ்சாலுமே நம்ம காவி போட்டு வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே விசேஷமானது. அதுவும் அன்றைக்கி மகா மகா வரலட்சுமி விரதத்து அன்றைக்கி மகாலட்சுமிக்கு பிடிச்சதே அந்த காவி தான். ஸோ காவி யார் வீட்டில் போட்டு கோலம் போட்டிருக்காங்களோ அங்கே உடனே மகாலட்சுமி அம்மா வந்துருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து கலசத்தை வியாழக்கிழமையே நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வாசப்படிக்குள்ள நுழைஞ்சி வர்ற மாதிரி பாவனை பண்ணி தூப தீபாரெல்லாம் காமிச்சு நீங்கள் கலசத்தை ரெடி பண்ணி அப்படியே கொண்டு வந்து பூஜை ரூமில் ஒரு நுனி வாழை இலையில் அரிசி பரப்பி அதுக்கு மேலே கூட அப்படியே வச்சு ஏதாவது ஒரு பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி கூட நீங்கள் கலசத்தை கொண்டாந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலையில் கூட நீங்கள் இந்த மாதிரி கலசத்தெல்லாம் அலங்காரம் பண்ணி வெள்ளிக்கிழமை காலையில் கூட நீங்கள் வாசல்லேருந்து உள்ளே வர்ற மாதிரி நீங்கள் வந்து பாவனை பண்ணி தூபதீபம்லாம் காமிச்சு பூஜை ரூமில் அந்த கலசத்தை கொண்டாந்து வச்சு நீங்கள் பூஜையை தொடங்கலாம். நம்மளோட விருப்பம் தான். கலசம் வச்சு மூணு நாளைக்கு அப்புறம் நீங்கள் கலசத்தை கலைக்கணும். வியாழக்கிழமை வச்சிங்கன்னா சனிக்கிழமை கலைக்கணும், வெள்ளிக்கிழமை வச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி கலக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. படமாக இருந்தாலும் நான் வெளியிலேருந்து வச்சு எழு அழைச்சிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அழைச்சிட்டு வரலாம். எல்லாமே நம்மளுடைய விருப்பம்தான். இதெல்லாம் பூஜையெல்லாம் வச்சு நம்ம ரெடி பண்ண பண்ணிவிட்டு முதல்ல நம்ம வந்துட்டு வெற்றிலை பாக்கு எத்தனை அஷ்டலட்சுமிகள் எட்டு பேர், வரலட்சுமியோடு சேர்த்து ஒம்பது பேர் அப்படின்றதுனால ஒம்பது வெற்றிலை ஒம்பது களிப்பாக்கு தான் வைக்கணும். இதில் வந்து பாக்கெட் பாக்கு வைக்கக்கூடாது. அதேமாதிரி ஒம்பது கிழங்கு மஞ்சள் வைக்கணும். அதே மாதிரி நீங்கள் சரடு கட்டிக்கணும், நீங்கள் விரதம் இருந்து சரடு கட்டிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஒம்பது இதழ்கள் கொண்ட சரடை ரெடி பண்ணி இது இழை கொண்ட சரடை ரெடி பண்ணிக்கிட்டு அதில் ஒம்பது முடிச்சுகள் போடணும். ஒவ்வொரு முடிச்சு போடும்போது ஒரு ஒரு ஒவ்வொரு லக்ஷ்மி பே தாயாருடைய பேரை சொல்லி நம்ம முடிச்சு போடணும். ஒம்பது முடிச்சு போட்டு இது எல்லாத்தையுமே கலசத்து மேலே வச்சிடணும். நம்ம க அதில் புஷ்பம் சுற்றி கலசம் மேலே வச்சிடணும். வச்சுட்டு நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி கொண்டு வந்து சாமிக்கு முன்னாடி வச்சுட்டு ஃபஸ்ட்டு பூஜையை ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு விநாயகர் பூஜை, மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி ரெண்டு அருகம்புல் வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகர் ஸ்லோகத்தை சொல்லி உங்கள் மனதில் இருக்கிற பிரார்த்தனையெல்லாம் சொல்லி இந்த பூஜை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் செய்கிறேன், அதனால் வந்து எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார்ட்ட நம்ம மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவருக்கு ஏதாச்சும் ஒரு நெய்வேத்தியம், ரெண்டு வாழைப்பழமோ இல்லது கொஞ்சோண்டு ஒரு வெள்ளை கட்டியோ வச்சு நெய்வேத்தியம் பண்ணி விநாயகரை நம்ம வந்து வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும். நம்ம குலதெய்வமாக யாரை நீங்கள் நினச்சிருக்கீங்க, படம் இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி இந்த குலதெய்வ சொம்பு இருந்தாலும் சரி, அதை நீங்கள் நினச்சி வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு ஒரு விளக்கு ஏற்றி நீங்கள் குலதெய்வத்தையும் மனசார நினச்சி அவங்களுடைய அனுமதியும் கேட்டு இந்த வரலட்சுமி விரத பூஜையை நீங்கள் தொடங்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி தொடங்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இந்த கலசத்துக்கு நாம் அபிஷேகம் பண்ணுற மாதிரி பால், தயிர், தேன், நெய் இந்த மாதிரி ஒரு அஞ்சு வகையான அபிஷேக பொருளை வந்து இந்த கலசத்துக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி சொல்லி ஒரு பாவனை மாதிரி நீங்கள் காமிச்சிக்கணும். இந்த மாதிரி காமிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கலச பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கும் போது உங்களால் தெரிஞ்ச மந்திரங்கள் என்னென்னா லட்சுமியோட நூற்றி எட்டு மந்திரங்கள் இப்போ இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை பண்ணுறதுக்கு நீங்கள் மஞ்சள் கலந்த அச்சதை ரெடி பண்ணிக்கோங்க. உதிரி புஷ்பங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. புஷ்பங்கள் சொல்லும் போது மெயினாக அன்றைக்கி தாழம்பு தாயாரம்மக்கு சாத்துறது ரொம்பவுமே விசேஷமானது. உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் பா வாங்கி கூட நீங்கள் சாத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ஒரு ரூபா காயின் இருந்தால் கூட நீங்கள் லக்ஷ்மி அர்ச்சனை பண்ணுறதுக்கு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா குங்குமத்தால் கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். நம்மளுடைய விருப்பம் தான். நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் நூற்றி எட்டு தடவை எதுவுமே தெரிலனாலும் மகாலட்சுமி தாயாரே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை கூட நீங்கள் தாயாருக்கு அர்ச்சனை பண்ணலாம். இப்படி தான் அர்ச்சனை பண்ணிவிட்டு தூப தீபாரெல்லாம் காமிச்சிட்டு நீங்கள் என்ன நெய்வேத்தியம் உங்களால் பண்ண முடியுதோ அன்றைக்கி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு புட்டு செய்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. பொங்கல், அப்பம், வடை, பாயாசம் இந்த மாதிரி உங்களால் என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுதோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பல வகையான பழ வகைகள்லாம் வச்சு கூட நீங்கள் நெய்வேத்தியம் பண்ண. எதுவுமே முடியல என்கிட்ட இதுதான் இருக்குது, ரெண்டே ரெண்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பால் ஒரு சொ ஒரு கல்கண்டு போட்டு ஏலக்காய் போட்டு கூட நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். ஸோ எப்படி பண்ணாலுமே தாயார் நம்மளை ஏற்றுப்பாங்க. நம்ம பண்ணுற பூஜை மட்டுமே உண்மையானதாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம அப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தாயார் மேலே இருக்கிற நீங்கள் படமோ த கலசமோ இருந்ததுன்னா அதுக்கு மேலே இருக்கிற சரடை எடுத்து நீங்கள் கணவர் இருந்தால் கணவர் கையில் கட்டிக்கலாம், பிள்ளைங்களுக்கு நீங்கள் கட்டி விடலாம். அன்றைய தினத்தில் நீங்கள் இந்த பூஜை எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் பத்தரை பன்னெண்டு ராவுகாலம் வருது, அதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த பூஜையை முடிச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஈவினிங் கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் மாலை நேரத்தில் செய்கிறது ரொம்பவுமே விசேஷமானது, மகாலட்சுமிக்கு ரொம்பவுமே பிடிக்கும். ஸோ உங்கள் டைமுக்கு தகுந்தாப்புல நீங்கள் இந்த வழிபாடை செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு அன்றைய தினத்தில் நீங்கள் யாருக்காவது ஒரு சுமங்கலிகளுக்கு நீங்கள் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கொடுக்குறது ரொம்பவுமே விசேஷம். உங்களால் எவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியுதோ அத்தனை பேருக்கு நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்துட்டு அவங்க கையால் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். மகாலட்சுமி அம்மா தாயார் யார் ரூபத்தில் வேணாலும் வருவாங்க அப்படின்றது ஐதீகம். ஸோ அந்தமாரி பண்ணிவிட்டு நீங்கள் சாயந்தரமாக என்ன பண்ணுறோம், பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஆரத்திலாம் எடுத்துகிட்டு கலசத்தை வலது பக்கமாக அப்படி நவுத்தி வச்சிடணும். நீங்கள் கண்டிப்பாக அன்றைக்கி ஆரத்தி எடுக்கணும். நீங்கள் ஆரத்தி எடுக்கிறது மங்கள ஆரத்தி எடுத்து நீங்கள் வாசலில் கால்படாத இடத்துல நீங்கள் கோலத்தில் ஊற்றிட்டு, அப்படி இல்லைன்னா துளசி செடி இருந்தாலுமே அதில் நீங்கள் ஊற்றணும். ஆனால் கால் படக்கூடாது, ஏன்னா சுவாமிக்கு எடுக்கிற ஆரத்தியை வந்து நம்ம மிதிக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூணாவது நாள் புனர்பூஜை செய்யலாம்.
என்றைக்கு நீங்கள் வைக்கிறீங்களோ அன்றையிலேருந்து மூணாவது நாள் நீங்கள் புனர்பூஜை செய்கிறது ரொம்பவுமே நல்லது. வெள்ளிக்கிழமை வச்சிங்கன்னா அன்றைக்கி மட்டும் நீங்கள் புனர்பூஜை செய்யாதீங்க. வெள்ளிக்கிழமை வைக்கிறோம் அன்றைக்கே பண்ணக்கூடாது. ஸோ அதுலேருந்து நீங்கள் மூணாவது நாள் நீங்கள் பண்ணலாம். புனர்பூஜை செஞ்சுட்டு அந்த தேங்காய் உடச்சி அரிசி பருப்பு போட்டிருந்தீங்கன்னாக்கா அதில் பொங்கல் வச்சு தேங்காய் உடச்சி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நீர் விட்டுருக்கீங்க அப்படின்னா கூட அதை செடியில் நீங்கள் கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. அதேமாரி நீங்கள் கலசத்துக்கோ சுவாமி படத்துக்கோ நீங்கள் தாலி சட்டை கட்டியிருக்கீங்க அப்படின்னா கோயிலில் இருக்குது ஏதாவது ஒரு மரத்தில் கூட நீங்கள் கட்டலாம். அப்படி இல்லைன்னா கூட உங்கள் வீட்டு சுவாமி படத்தில் கூடமே நீங்கள் அதை கட்டிக்கலாம். ஏன்னா போன வருஷம் நிறைய பேர் அந்த டவுட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த இதை கூட நீங்கள் உங்கள் வீட்டு சாமி படங்களில் கூட அதை நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதுதான் ரொம்ப எளிமையான வழிபாடு. கண்டிப்பாக இந்த வழிபாடை எல்லாருமே செய்யலாம், பயம் இல்லாமல் செய்யலாம். எல்லாருக்குமே எல்லாருடைய வீட்லேயுமே பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழலாம் மகாலட்சுமி அருளோட. இந்த வீடியோ வந்து எனக்கு இந்த வாட்டி ரொம்ப லாங்காக போட முடியல. ஸோ உங்களுக்கு இன்னும் டீ டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா, செய்முறையோட வேணும் அப்படின்னாக்கா லாஸ்ட் இயர் போட்டிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். Thank you.